என்ன இந்தியால தான் வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் ஆஃபீஸ் இருக்கா? வணக்கம் and welcome to Tamil Updates Plus YouTube channel. ரீசெண்டா நம்ம இந்திய பிரதமரான மோடி அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு பில்டிங்கை பாத்தீங்கன்னா ஓபன் பண்ணி வச்சாரு. அந்த பில்டிங் தான் வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Let's get started. நிறைய வருஷங்களா பாத்தீங்கன்னா வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் பில்டிங் ஆஃபீஸாவே இருந்தது யூஎஸ்ல இருக்கிற பென்டகன் பில்டிங் ஆஃபீஸ் தான். இப்ப பாத்தீங்கன்னா அதை இந்தியா சூரத் டைமண்ட் பிராஷே பாத்தீங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணியிருக்கு. இந்த சூரத் டைமண்ட் பிராஷே பாத்தீங்கன்னா பேசிக்கலி 4200 ஆஃபீஸை கொண்ட ஒரு பில்டிங்காவே திகழுது. அண்ட் கிட்டத்தட்ட 70,000 பேர் பாத்தீங்கன்னா உட்காந்து அங்க வேலை செய்யலாம், அது மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் 1,00,000 பேர் பாத்தீங்கன்னா மேக்சிமமா அந்த பில்டிங்ல நிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூரத் டைமண்ட் பிராஷே பாத்தீங்கன்னா பேசிக்கலி டைமண்ட் ட்ரேடிங்காக தான் இந்த பில்டிங் நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் நிறைய ஃபாரின் ட்ரேடர்ஸ்லாம் இந்த சூரத் டைமண்ட் பிராஷேக்கு வந்து அவங்க ட்ரேடிங் பண்ணுவாங்க, அதாவது டைமண்ட் ட்ரேடிங் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் ஃபாரினர்ஸ்க்கு ஒரு நல்ல ஃபெசிலிட்டிஸை பார்த்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் இங்கே வந்து ட்ரேடிங் பண்ணும் வகையில் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டை பார்த்தீங்கன்னா இந்த சூரத் டைமண்ட் பிராஷேக்கு ரொம்பவே பக்கத்தில் வச்சிருக்கிறதுனால ஃபாரினர்ஸால எளிதா இந்த டைமண்ட் ட்ரேடிங் ஆஃபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து செல்ல முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. Surat diamond bourse எதுக்கு குஜராத்ல கட்டினாங்க அப்படின்னு எல்லா மக்களுமே பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 90% ஆஃப் the world டைமண்டை பார்த்தீங்கன்னா சூரத்ல தான் பார்த்தீங்கன்னா கட் அண்ட் ஷேப் பண்றாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட் சூரத்ல இந்த டைமண்ட் ப்ரோஷேவை கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. இந்த சூரத் டைமண்ட் போர்ஷே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2015 அப்ப கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் 2023ஓட மிட்வேல தான் பாத்தீங்கன்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் முடிவடைஞ்சது அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் கிட்டத்தட்ட தௌசண்ட்ஸ் ஆஃப் க்ரோஸ் பாத்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் பில்டிங்கை கட்ட செலவு பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கைஸ், இந்த பர்டிகுலர் பில்டிங்கை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil Updates Plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.